அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. போகர் சித்தர் 7000 என்ற நூலிலிருந்து பாடல் 142 மற்றும் 143ஆம் பாடலை கவனிப்போம். பரிந்துபார் முதல் பாழில் பூதம் பூதம் பரிவாக சிந்தித்தால் வாதியாவான். எரித்துப்பார் இரண்டாம்பால் அடுத்திட்டாக்கால் எட்டு எட்டா 64 சித்தாம். முடித்துப்பார் மூன்றாம்பால் புகுந்திட்டாக்கால் மூச்சான வாசியது பிறந்துதானம். நரித்திப்பா நாளறிந்து போன இடம் கண்டால் நமன் நடுங்கி போன இடம் நாட்டிடாயே. நாட்டியே நிராதாரம் தன்னில் சொக்கு நலமாம் நுழைந்துள்ளே புகுந்தாயானால் நாட்டிலே நான் என்ற நாமம் போச்சு, சாத்திரத்தில் ஆராய்ந்த பொருளுமாச்சு. சூட்டிப்பா சுளுத்தியைப் போல் உறக்கமாச்சு, தூங்குவார் மாடு போல் ஒன்றும் காணார். நாட்டிப்பார் சடம்போகா சுளுத்தியில் புகுந்தால் தனித்த சிவன் போல் வாழ்வாய் நீயும் தானே. இந்த பாடல்களில் என்ன சொல்லுகிறார்? நீ முறையோடு வாசியோகத்தில் செய்தால் நமன் நடுங்கி போன இடம் நாடிப்பார் என்றார். நமன் என்றால் யமன் நாடி போன இடம். நீ இந்த வாசியோகத்தின் போது சுழிமுனையை நோக்காக நோக்கி பார்த்தாய் என்றால் யமனே உனக்கிட்ட வரமாட்டான், அஞ்சு ஓடிடுவான் எப்படி என்று பாடலில் காணப்படுகிறது. மேலும் சுழிமுனையில் புகுந்து பார்க்க சொல்கிறார். எப்படி சுழிமுனையில் புகுவது? இடகலை பிங்கலை, அதாவது வலதுகண் இடதுகண் இரண்டு கண்ணையும் மேல் நோக்கி பொட்டு வைக்கும் இடத்தில் பார்க்க வேண்டும். பொட்டு வைக்கும் இடமேதான் சுழிமுனை பகுதியாகும். நீங்களும் வாசியோகம் செய்து நோயில்லாமல் வாழ முயற்சி செய்யுங்கள். அருள் பெரும் ஜோதியே, அருள் பெரும் ஜோதியே, தனிப்பெரும் கருணையே, அருள் பெரும் ஜோதி.